விநாயகப் பெருமான் தன்னுடைய இடுப்புல ஒரு பெல்ட் மாதிரி நாகத்தை அணிந்து கொண்டிருக்கிறார். பராசக்தி சக்தி அப்படிங்கிற அந்த தேவியானவள் என்ன பண்றா, நாகாபரணம் அப்படிங்கிற மாதிரியே தலையில் சூட்டி கொண்டிருக்கிறாள். சரி, மகாவிஷ்ணு என்ன பண்றார், அந்த பாம்பனையிலேயே படுத்திருக்கிறார். இப்படி சர்ப்பங்களுக்கும் ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் இப்படியான விஷயங்கள் தொன்று தொட்டு இருந்துகிட்டே வருது. புராணங்கள் அப்படிதான் கட்டமைச்சிருக்கு, வடிவமைச்சிருக்கு. சாஸ்திரங்கள் அந்த புராண கட்டமைப்பின்படி தான் பூஜைகள் புரஸ்காரங்களை வலியுறுத்தி இருக்கு, சடங்கு சாங்கியங்களை வலியுறுத்தி இருக்கு. அந்த வகையில நாம இருபத்தி எட்டாம் தேதி பாருங்க, இருபத்தி எட்டாம் தேதி சோமவாரம், அதாவது திங்கட்கிழமை, சிவன் சிவபெருமானுக்கு உரிய நாள். அதே திரு திங்கட்கிழமை ஆடிப்பூரம், அம்பாளுக்கும் உகந்த நாள், ஆண்டாளுக்கும் உகந்த நாள். ஆண்டாளுடைய ஜென்ம நட்சத்திரம் ஆடிப்பூரம். சோ ஆடி சிவனையும் வழங்கும்.